கோயிலுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இது ஒரு சின்ன கோயிலாக இருந்தாலும் நிறைய அற்புதத்தை செஞ்ச கோயிலாக இந்த கோயில் இருக்குது. இது சென்னை மாதவரத்தில் இருக்க புத்து அம்மன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். நாகாத்தம்மன் கோயில் சொல்கிறாங்க அந்த கோயிலோட பேர், அதுக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா சென்னை பாரிஸ்லேருந்து மாதவரம் போகிற பஸ்ஸில் கேட்டு ஏறினீங்கன்னா நீங்கள் இந்த புத்து கோயில் ஸ்டாப்பிங் கேட்டாவே சொல்கிறாங்க. பஸ் ஸ்டாண்டை விட்டு இறங்குனாவே உங்களுக்கு வந்து இந்த கோயிலை வந்து நீங்கள் ரீச் ஆகிடலாம். இப்போ நம்ம அந்த கோயிலை பார்க்கலாம் வாங்க. பஸ் ஸ்டாண்டை விட்டு இறங்குனாவே இந்த கோயிலை வந்து நாங்கள் ரீச் பண்ணிடலாம். இப்போ நம்ம அந்த கோயிலுக்குள்ளே தான் போகிறோம். நாங்கள் போன டைம் வந்து ஒரு 7:30 இருக்கும். அந்த டைமில் ரீச் பண்ணிட்டோம் அந்த கோவிலுக்கு. இப்போ நம்ம அந்த கோவிலுக்குள்ளே தான் இருக்கோம். பார்த்திங்கன்னா அந்த இதுதான் வந்து நாகாத்தம்மன் கோவில். இது இதில் வந்து அங்கே சேவை செய்கிறவங்களாம் இருக்காங்க. அந்த கோவிலை வந்து பாரம்பரியமாக 2 தலைமுறையாக வந்து சேவை செய்கிறவங்க இந்த கோவிலே இருக்காங்க. அதுவும் நம்ம பார்க்க முடியுது. இந்த கோவிலோட விசேஷ நாட்கள் பார்த்திங்கன்னா செவ்வாய், வியாழன், இதை தவிர மற்ற நாட்கள் எல்லாமே விசேஷ நாட்கள் சொல்கிறாங்க. இங்கே வர பெண்களும் வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க வந்து இங்கே வந்து நாகாத்தம்மனை வேண்டி தொட்டிலாம் கட்டிட்டு போகிறாங்க அந்த மரத்தில். அது மட்டும் இல்லாமல் பச்சை முட்டையும் பச்சை பாலையும் வந்து அம்மனுக்கு படைக்கிறாங்க. அதுவும் நம்ம இங்கே பார்க்க முடியுது. இந்த கோவிலோட டீட்டெயிலை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
அமாவாசை அஞ்சாவது நாள் வந்து நாக சதுர்த்தி. நாக சதுர்த்திக்கு விசேஷமாக இருக்கும். அதே போல் வாரத்தில் வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை மற்ற நாள்லாம் விசேஷமாக இருக்கும். நல்ல இந்த ஏழை பெண்களை வந்து கல்யாணம் ஆகாதவங்க, நாகதோஷம் இருக்கிறவங்க எல்லாமே வந்து பெரும்பாலும் இந்த கோயிலுக்கு வந்து பூஜை பண்ணிட்டு போனாங்க. அவங்களோட எல்லாமே இது வந்துடும். நேற்று கூட ஒரு பொண்ணுக்கு இது வந்துச்சு, இங்கே வந்து இது பண்ணிட்டு போனாங்க. பாம்பு இதுவாயிடுச்சு. பெரிய பாலத்துலேருந்து கூப்பிட்டு போனாங்க பணப்பாக்கத்துக்கு அண்ணாண்ட. அது மாதிரி எல்லாம் வந்துங்கிறாங்க. பழமை வாய்ந்த கோயில் இந்த மாதவரம் பகுதியில் வந்து பழமை வாய்ந்த கோயில்.
இந்த கோவில் எவ்வளோ நாளாக இருக்குது?
அது இந்த கோயில் வந்து காலங்காலமாக இருக்குது. இந்த அம்மா இருக்கிறாங்க. இந்த அம்மாவுக்கு அப்புறம் எப்படின்னு தெரில. ஆனால் வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு 80-100 வருஷம் இருக்குமாம்மா. இப்போ நிறைய பேர் அட்ரஸ் எதனா கேட்டாங்கன்னா ஸ்ட்ரைட்டாக பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து புத்துக்கோயில் ஸ்டாப்பிங்கே இருக்குது மெயினாக. ஆமாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோவிலுக்கு நீங்கள் வரணும்னு நினச்சிங்கன்னா அந்த லொக்கேஷன் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக போய்ட்டு விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.